ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே நீங்க விரும்பி கேட்ட பலன் லக்ன பலன். இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன் கொடுத்தேன். நட்சத்திர பலனுக்கு நிறைய வரவேற்பு நிறைய கொடுத்திருந்தீங்க. குரு சுக்கிரன் டிவில நட்சத்திர பலன் அதிக பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்திருந்தீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் நட்சத்திர பலன்ல நிறைய பேர் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பார்க்கக்கூடிய பலன் லக்ன பலன். இது ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். லக்ன பலங்கிறது இது ராசியோ இதோ எடுக்கக்கூடாது. உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் மேட்ச் பண்ணிக்கணும். இப்ப நீங்க மேஷ லக்னமா ரிஷப லக்னமா ஒவ்வொரு லக்னத்திலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருப்போம். அதான் பிறந்த நேரத்தை வச்சு உங்களுடைய லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகம் நல்லா இருக்கு, ஏதோ சொல்லுவாங்க. லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லக்ன பலன் உங்களுடைய உயிர் பலன் நான் எடுக்க போறேன். அப்ப இது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், எந்த திசை வந்தா பலவீனமா இருக்கும், அதுக்கான பலன் தான். எந்த ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும், எந்த ஒரு கிரகம் கெட்டதை கொடுக்கும், இதுக்கான ஒரு தெளிவையும் கொடுக்குறேன். இதுல நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்றால பரிகாரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்துல வெற்றி அடையலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன லக்ன அன்பர்களே, பொதுவாக மிதுன லக்னம் எல்லாருமே நட்சத்திர பலன் போடும்போதே சொன்னாங்க, லக்ன பலன் போடுங்க கண்டிப்பா. கண்டிப்பா அதுக்கான பதிவு தான் இது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். நீங்க ராசிக்கே போகக்கூடாது, ராசிக்கே பலன் எடுக்கக்கூடாது. நீங்க என்ன லக்னம் பாருங்க, மிதுன லக்னத்துல யாரெல்லாம் பிறந்தீங்களோ அவங்க மட்டும் இந்த லக்ன பலனுக்குள்ள வாங்க. அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். ஏன்னா உங்களுக்கு இந்த லக்னம் இத்தனை இடத்துல இந்த கிரகம் இருக்கு, எனக்கு இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, எனக்கு இது நல்லதா கெட்டதானா உங்க லக்னத்தை வச்சு இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நல்லது கெட்டது. இதுல என்ன நம்ம தெளிவா சொல்றோம்னா, உங்களுக்கு லக்னத்துக்கு எந்த கிரகம் வந்தா யோகமான பலன் இருக்கும், எந்த கிரகம் வந்தா பலவீனமான காலத்தை நீங்க சந்திப்பீங்க. இதுக்கான பதிவு தான் இது, ஃபுல் பதிவு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணணும், அது ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு என்னென்ன மாதிரி மாத்தி அமைச்சுக்கலாம். அப்போ உங்க சுய ஜாதகம் பார்க்கறவங்க மட்டும் இதுல உள்ள வந்தா உங்களுக்கு கரெக்டா புரியும். நீங்க ஜாதகம் பார்த்துருக்கீங்க, நான் அந்த லக்னத்துல இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இந்த நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டா புரியும். இப்ப மிதுன லக்னத்துல பிறந்தவங்க எப்படிப்பட்ட கேரக்டரா இருப்பாங்க, என்னென்ன விஷயத்த பண்ணணும், என்ன விஷயத்த பண்ணக்கூடாது, இதுக்கான பதிவு தான் இது. நல்லா பாருங்க. இந்த மிதுன லக்னம் ஃபர்ஸ்ட் குணத்தை எடுத்து பார்த்தோம்னா, அப்படியே எடுத்தோம்னா இந்த லக்னத்துல பிறந்தவங்க எதுலயும் புத்திசாலியா இருப்பாங்கிறாங்க.
இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா யோசிக்க முடியாது. நல்லா யோசிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. இந்த லக்னத்துல பிறந்தவங்க மட்டும் திறமையானவங்க, அதிகமா திறமை ஆற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா இந்த காரியத்தை நம்ம சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாரு? மிதுன லக்னத்துல பிறந்தவங்க. இவங்களுடைய குணம் எப்போதுமே பாருங்க பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா படிப்பு கல்வி ஞான அறிவு அதிகமா மைண்ட்ல இருக்கும். சுத்துற கணக்கு வழக்கே போடாதானா எல்லாமே மனப்படமா ஒரு மைண்ட்ல வச்சிருப்பாரு. நல்ல ஒரு அறிவு ஆற்றல் உள்ள லக்னம் தான் இந்த மிதுன லக்னம். ஜாதகனோட எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க, இவர் அறிவாளியா இருப்பாரு, புத்திசாலியா இருப்பாரு, ஏதோ சொல்லுவாங்க. ஒரு லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதான் உங்களை முடிவு பண்ணும். அதான் நீங்க பிறந்த நேரம் தான் லக்ன புள்ளி. அப்ப நீங்க எப்போதுமே புத்திசாலியா இருப்பீங்க, நல்லா ஒரு கேரக்டரா இருப்பீங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி போகணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவீங்க. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா இந்த மிதுன லக்னத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். இவர் இப்படிதான், இந்த ஜாதகர் இப்படிதான், இதை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு காற்று சம்பந்தப்பட்டது, அதாவது இந்த காற்று மூலம் என்னென்ன பிசினஸ் இருக்கோ எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறது எல்லாமே பாருங்க இவங்க தான் இருப்பாங்க. நீ எடுத்து பார்த்துக்கோங்க, மிதுன லக்னத்துல பிறந்தவங்க இந்த துறையிலே ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த லக்னத்துல பிறந்துட்டாவே. அப்ப இந்த லக்னத்துக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஒவ்வொரு பாதத்துல இருந்தா என்ன பலன் பாத்தீங்கன்னா, உங்க ராசியிலே இருந்தாருன்னா நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்குங்கிறாங்க. லக்னாதிபதி உங்க ராசியிலே இருந்தா நல்ல அறிவாற்றல், நல்ல புத்திசாலி குணம், நல்ல டேலண்டா குணம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதே ரெண்டாம் இடத்துல போய் கடகராசியில போயிருக்காருன்னா எப்போதுமே பாருங்க நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. வருமானம், இன்கம், குடும்பம் இதை பத்தியே சிந்திப்பார் அப்படிங்கிறாங்க. ரெண்டாம் பாவத்துல இருந்தா உங்க லக்னாதிபதி இருந்தா இது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார். ஒரு பாசமான குணம், ஒரு அன்பான குணம், இங்க சந்திரனை சேர்த்துக்கணும். ஒரு நாகரிகமான குணம், ஒரு அன்பு செலுத்தக்கூடிய குணம், இதெல்லாம் இருக்கும். எல்லாரும் ஒரே கேரக்டர்ல நீங்க இருக்க மாட்டீங்க. உங்க லக்னாதிபதி புதன் போய் சந்திர வீட்டுல இருந்தா இப்படி இருப்பார். இதே போய் மூணாம் இடத்துல போய் சூரியன் வீட்டுல இருக்காரு வச்சுக்கோங்க, ரொம்ப நேர்மையா இருப்பார். இதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய நபராக இருப்பாரு. இதுலையுமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டார். முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து வெளில வர மாட்டாரு. குடும்பத்தை எப்போதுமே தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கூடிய இருக்கும். நல்லா படிப்பு கல்வியில பயங்கரமா நல்லா இருப்பார். எடுத்து பார்த்துங்க, ஒரு லக்னாதி புதன் பகவான் வந்து சூரிய பகவான் வீட்டுல இருந்தா இது மாதிரி இருப்பாங்க. அதே நாலாம் இடத்துல இருந்தா இவங்கள மாதிரி புத்திசாலி இருக்க முடியாது. இவங்க 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மிதுன லக்னமா வந்து உங்க லக்னாதிபதி நாலாம் இடத்துல உச்சமா இருந்தா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. சொந்த காலம் இருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு அதிகமா இருக்குது. அஞ்சாம் இடத்துல போய் சுக்கிர பகவான் வீட்டுல உட்காந்துருக்காருன்னு சொல்லுங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி.
இரும்பு தொழில் பண்ணுவாங்க, கலை சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மருத்துவத்துறை இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதாவது 5ஆம் இடத்துல இருந்தா, இதே 6ஆம் இடத்துல இருந்தா கொஞ்சம் முன்கோபங்கள் இவர்கிட்ட அதிகமாக வரும். நேர் வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்க வைப்பார். இவங்க எப்போதுமே திறமையானவர் இருப்பாங்க. அதாவது இந்த விருச்சக ராசியில போயிட்டு உங்க லக்னாதிபதி இருக்காருன்னா பயங்கரமான இருக்கும். நிறைய வாழ்க்கையில போட்டி போராட்டம் தடை வந்தா அதை ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் பத்தி ஏழாம் இடத்துல இருந்தா எப்போதுமே மனைவி மேல குடும்பத்தின ரொம்ப அன்பு செலுத்துவாருங்க. பொதுமக்களுடைய தொடர்பு, மக்கள் தொடர்புல எல்லாம் ஈடுபாடு பண்ணுவார். நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எப்போதுமே 7ஆம் இடத்துல இருந்தா அந்த குணம் இருக்கும். இதே 8ஆம் இடத்துல இருந்தா கொஞ்சம் எதுலையுமே பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்லாம் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய அவமானங்கள், போட்டிகள், போராட்டம், தடையெல்லாம் தாண்டி வரக்கூடிய நபராக அவர் இருப்பார். அதாவது இந்த லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தா. அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருந்தா இவர் தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபராக இருப்பார். நல்ல ஒரு சொந்தமா தொழில் பண்ண ஒரு தகுதி இவர்கிட்ட அதிகமா இருக்கணும். ஒரு நல்ல எதுலையுமே உணர்ச்சி வசப்படாம ஒரு புத்திசாலி குணமும் ஒரு நேர்மையான குணமும் பயங்கரமான ஒரு படிப்புக்குள் பெரிய ஆளா இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அதாவது உங்க லக்னாதிபதியானவர் யாருக்கெல்லாம் கும்பத்துல இருக்கோ பையன் எடுத்து பாருங்க, பயங்கரமான டேலண்டான ஒரு குணத்துல இருப்பாங்க. இதே 10ஆம் இடத்துல இருந்தா நம்ம சொந்த காலம் நிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். சொந்த காலம் நிற்பாங்க. ஆனா இருந்தாலும் மாமனார் மாமியாரோட ஒரு விரிசல், ஒரு தொழில ஒரு மந்தமான தன்மை இதெல்லாம் இருக்கும். யார் லக்னாதிபதி புதன் போய் அங்கே போய் நீசம் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா தொழில் நீசம் அடைஞ்சிரும். மனைவிக்கு உடம்பு பிரச்சனை இருக்கும், இல்ல தொழில ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருவாங்க. ஏன்னா புதன் அங்கே எங்க நீசமாவாரு? குருவுடைய வீட்டுல போய் நீசமாவார். அப்ப எப்போதுமே பாருங்க, அங்கே போனா இங்க ஒரு பிரச்சனை கொடுப்பாரு. இதே 11ஆம் இடத்துல இருந்தா லாபம், வருமானம், இன்கம், பெரிய பெரிய ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நிறைய விஷயத்துல சாதிக்கக்கூடிய குணம், படிப்புகளை பெரிய ஆளாகக்கூடிய காக்கி யூனிஃபார்ம் போடுறது, IAS, IPS, அதிகாரி எல்லாமே எடுத்துக்கலாம். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே எடுக்கலாம். இதே 12ஆம் பாவத்துல இருந்தா நிறைய பேருக்கு பாருங்க, ரொம்ப எப்போதுமே சரி இந்த புதனும் சுக்கிரனும் நட்பு கிரகத்தை சொல்றாங்க. அப்ப இந்த சுக்கிரபகவான் இங்க நட்பா வர்றதுனால நல்ல ஒரு திறமையாற்றல் இருக்கும், நல்ல ஒரு வெளிப்படையான ஒரு குணம் இருக்கும். கலை மேல இசை மேல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபராக நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்னாதிபதியானவர் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருந்தா வெளிநாடு வெளியூர்லாம் போகக்கூடிய அமைப்புலாம் வரலாம். இதெல்லாம் லக்னாதிபதி நின்ன பலன். இப்ப உங்களுக்கு எந்த திசை யோகமான திசை, எந்த திசை பலவீனமான திசை பார்ப்போம். உங்களுக்கு யோகமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா எடுத்தவனே என்ன சொல்லணும்னா புதன் திசை, புதன் புத்தி எப்போதுமே உங்களுக்கு யோகமா இருக்கும். இப்ப புதன் பகவான் நல்ல ஒரு இடத்துல நம்ம சொன்னேன் பாத்தீங்களா, அந்த 12 பாதம் புதன்னா என்ன பலன் சொன்னேன் பாத்தீங்களா. இதே புதன் நல்லா இருந்தா இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்துல பயங்கரமா இருப்பாங்க. எப்போதுமே புதன் திசை யோகத்தை கொடுத்துரும். மிதுன லக்கணத்துக்கு மட்டும் எடுத்துக்கணும். மிதுன லக்கணத்துக்கு புதன் திசை எப்போதுமே யோகத்தை தான் கொடுக்கும். இதே புதன் மறைஞ்சிட்டா கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும். யாருக்கெல்லாம் மிதுன லக்கணத்துல வந்துச்சா பாருங்க, கடன், பகை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி இட பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்பாங்க. எடுத்து பாருங்க. புதனுடைய பாதிப்பு இருந்தா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். யாரெல்லாம் ஜாதக புதன் நீசமா இருக்க மறைஞ்சு போலாம், புதன் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், இந்த தோலு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருவார் புதன் கெட்டு போயிருந்தா. ஆனா புதன் திசை எப்போதுமே நல்லதை மட்டும் தான் கொடுக்கும். யாருக்கு? மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெயினா சூரிய பகவான் திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் சூரியன் இருந்து வருவோம். சூரிய பகவான் திசை வந்தா எப்போதுமே சூரியன் வந்து இவருக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துருவார்.
படிப்பு கல்வியில அரசாங்கம் சம்பந்தப்பட்டது. ஆரம்பத்துல சூரிய தசை வந்தா படிப்புகளை டாப்பா வருவாங்க, பெரிய அளவுக்கு வருவாங்க. அப்பா நல்லா ஒரு செல்வந்தரா இருப்பார், நல்ல ஒரு மதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். சூரிய தசை வந்து படிப்பு கல்விக்கு நல்லா இருந்தது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகம் இது எல்லாமே சூரிய தசை சூரிய பத்தி வந்தா எப்போதுமே மிதுனத்துக்கு நல்லா இருக்கும். இல்லை சந்திர தசை வந்தா சூப்பரா இருக்கும். வருமான பொருளாதாரம் எப்போதுமே உங்களுக்கு குறையாது, எப்போதுமே வருமானம் இன்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது சந்திரபான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். போய் விருட்சத்துல போய் நீசமாயிட்டு இங்க இல்லை வருமானம் இருக்க கடன் அதிகமாக வந்துடும், அதையும் சொல்லிடுறேன். நான் ஆறாம் இடத்துல போய் சந்திரன்கா இங்க கடன் வந்துடும் அர்த்தம். அப்ப சந்திர தசை எப்போதுமே யோகமான தசையா உங்களுக்கு வருது. அடுத்தது செவ்வாய் தசை. இதுதான் கடன், பகை, எதிரி பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த மாதிரி வழக்கு பிரச்சனை வந்து காட்டும். லாபத்துல வருமானத்துல எப்போதுமே செவ்வாய் தசை வரும்போது கொஞ்சம் கவனமா, செவ்வாய் தசை புத்தி வந்தா மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்துக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இவங்களுக்கு ஒரு தடையை கொடுக்கக்கூடிய கிரகமாக வரும் செவ்வாய் தசை. அப்புறம் பாத்தீங்கன்னா குரு தசை. எப்போதுமே குரு வந்து இவங்களுக்கு பெருங்கொண்ட ஒரு தடையை தான் கொடுக்கும். மிதுன லக்னத்தை பிறந்தவங்களுக்கு தொழில தடை கொடுக்கும், மனைவியை தடை பண்ணும். நிறைய பேருக்கு பாருங்க, மனைவி இல்ல தொழிலு இல்ல நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிற இது மாதிரி ஒரு சில பேர் தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு தசை குரு புத்தி வந்தா பண பிரச்சனை வந்துடும். ஜாதகத்துல குரு ஒரு வேளை நல்லா இருந்தால் நல்ல பலன், இங்க கெட்டதா இருந்தா கெட்ட பலன் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, குருவுக்கு அப்புறம் சனி தசை. எப்போதுமே சனி தசை வந்தா இவங்களுக்கு நல்லதான் பண்ணும், பெருசா பாதிப்பு இருக்காது. சனி தசை வந்தா எப்படிப்பட்ட பிரச்சனை இவங்க சால்வ் பண்ணிடுவாங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா இருந்தாலும் சனி பகவான் இங்க கெட்டு போயிருந்தால் ஒரு வம்போ வழக்கோ பிரச்சனையோ தடையோ இது மாதிரி ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல இருக்கும் சனி பகவான் கெட்டு போயிருந்தா. ஆனா எப்போதுமே புதனும் சனியும் நட்பு கிரகம், அங்கே பெருசா தாக்கத்தை நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவார். அதே மாதிரி ராகு கேது தசை வந்தாவே சூப்பரா இருக்கும். மிதுன லக்னத்துல பிறந்தவங்க மட்டும் ராகு கேது தசை எப்போதுமே தடையை கொடுக்காது. அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஒரு 10 பேர் வச்சு நிர்வாகம் பண்றது, கெமிக்கல் துறை, மருத்துவத்துறை, பெரிய பெரிய ஆளெல்லாம் இந்த ராகு தசை ராகு புத்தியில தான் இருப்பாங்க. கேது தசை வந்தா நல்லா இருக்கும், ராகு தசை வந்தாலும் கேது வந்து ஆன்மீகத்துக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா கொடுக்கும். இந்த ராகு கேது தசை, இந்த சூரிய தசை, இந்த சந்திர தசை, இந்த புதன் தசை எப்போதுமே இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையா வரும். அப்ப எந்த திசை பலவீனமான திசை? குரு தசை குரு புத்தி ஒரு பலவீனமான திசை இவங்களுக்கு எப்போதுமே. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட திசை கொஞ்சம் பலவீனத்தை கொடுக்கக்கூடிய திசையா வரும். குரு செவ்வாய் இது எப்போதுமே ஒரு பலவீனத்தை கொடுக்கக்கூடிய திசையாக அமையக்கூடிய அமைப்பா வரும். மற்றபடி மற்ற கிரகத்தோட எந்த திசை வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். இதான் உங்களுடைய விதி. அதுக்கு எதால பார்த்து பரிகாரம் பண்ணிக்கிட்டு நம்ம நிவர்த்தி பண்ணா எல்லாமே நம்ம வெற்றி அடையலாம். இது ஒரு பொது பலன் தான். உங்க ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டா வரும். நன்றி.